தவக்காலத்தின் இந்த இரண்டாவது நாளில் நாம் தியானிக்க இருக்கிற கேள்வி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமை அழைத்து கேட்டார், ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை, மரத்தின் பழத்தை சாப்பிட்டதினால் ஆண்டவருடைய உடனிருப்பை இழந்து போய் ஒளித்து கொண்ட ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் என்ற கேள்விக்கு நிர்வாணி ஆனதால் ஒளிந்து கொண்டேன் என்று சொன்னார் அல்லவா? ஆண்டவர் மீண்டும் ஒரு கேள்வியை கேட்கிறார் ஆதாமை பார்த்து, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின மரத்தின் கனியை சாப்பிட்டாயோ? நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் பழத்தை நீ சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? நீ சாப்பிட்டாயா? அந்த கேள்விக்கு ஆதாம் சொல்ல வேண்டிய பதில் இரண்டே பதில்கள் தான் அதற்கு உண்டு. ஒன்று, ஆம் ஆண்டவரே, நான் சாப்பிட்டு விட்டேன். இன்னொன்று, இல்லை, நான் சாப்பிடவில்லை. ஆனால் ஆதாம் இந்த இரண்டு பதில்களையும் சொல்லவில்லை. அவர் முதலாவது சொல்லுகிறார் பாருங்கள், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்தில், மரத்தின் கனியை உண்டாயோ என்று ஆண்டவர் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதில் என்ன தெரியுமா? என்னுடனே இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் ஏவாள் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன்னு சொன்னா ஓகே, ஆனால் அதற்கு ஒரு காரணம் அவர் சொல்றார். நான் ஏன் சாப்பிட்டேன்னா, ஏவாள் என்று எனக்கு ஒரு துணையை கொடுத்தீர் அல்லவா, அந்த அம்மா கொடுத்தாங்க, அதனால சாப்பிட்டேன். ஆனால் பழியை தூக்கி ஏவாள் மேலே போட்டு போட்டார். அது கூட பரவாயில்லை. அடுத்ததாக ஒரு வார்த்தை என்ன சொல்லுகிறார்? அந்த ஏவாளை எனக்கு கொடுத்தது யார் தெரியுமா? அது நீங்களாக்கும். கடைசியாக பழி யார் மேலே போகுது? கர்த்தர் மேலேயே பழியை போடுகிறார். கடவுள் உடனே ஏன் இப்படி செய்து விட்டாய் என்று ஏவாளை பார்த்து அந்த கேள்வியை திருப்புகின்றார். ஏவாள் என்ன சொன்னாங்க? பாம்பு என்னை ஏமாற்றினது, சர்ப்பம் என்னை ஏமாற்றினது, அதனால் நான் சாப்பிட்டு விட்டேன். நன்றாய் கவனியுங்கள், இருவருமே தங்களுடைய குற்றத்தை நேர்மையாய் ஒப்புக்கொள்ளவில்லை.
தங்கள் தவறுகளை நேர்மையாக ஏற்காத மனிதர்களை, ஒப்புக்கொள்ளாத மனிதர்களை திருத்துவது என்பது இயலாத காரியம். தாங்கள் செய்த குற்றத்திற்கான காரணங்களை தேடி கண்டுபிடித்து அதற்கான காரணம் அது, இதற்கான காரணம் இது என்று சொல்லி அது அப்படி இருட்டு கொண்டு ஓட்டை அடைக்கிறவர்களை மீட்பது என்பது கடினமான ஒரு விஷயம். அன்பானவர்களே, ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் வந்தவுடனே ஓடி சென்று ஆண்டவருடைய பாதங்களிலே விழுந்து, ஐயோ நாங்கள் தவறு செய்துவிட்டோம், எங்களுக்கு ஒரு மீட்பை தாரும் என்று கேட்டிருந்தால் உலக வரலாற்றின் சரித்திரமே வேறு விதமாக போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் தங்களை தங்களை நீர்மா நீதிமான்களாக காட்டுவதற்கு முயற்சி செய்தார்கள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் ஒரு அருமையான வாசகம், லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாம் வசனம், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். நான் ஏன் தப்பு பண்ணேன் தெரியுமா? அவர்கள் என்னுடைய கோபத்தை தூண்டிவிட்டார்கள், இல்லை என்றால் நான் வாழ்கின்ற சூழ்நிலை அப்படி என்று ஏதேனும் ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் நீங்கள் பாவி என்று உங்களை ஒப்புக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். பாவி என்று தன்னை ஒப்புக்கொள்ளாத ஒரு மனிதனிடத்திலே ஆண்டவர் அவருக்கு வேலையே கிடையாது. ஏனென்றால் ஆண்டவர் தாமே சொல்லுகிறார், நீதிமான்களை கூப்பிட வரலப்பா, நான் பாவிகளை அழைக்க வந்தேன். ஒரு அழகான சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்திலே பேதுருவை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கும் போது பேதுருவுடைய வலையை கொண்டு போய் ஆழத்திலே போடுன்னார். பகல் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காத பேதுரு ஆழத்தில் போட்டார். நிறைய மீன் கிடைச்சிது. கரைக்கு வந்தவுடனே அவர் பயத்தினாலும் ஆச்சரியத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்லுகிறார், ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போய்விடும். இயேசு கிறிஸ்து போனானா? போனாரா? போகல. அவர் என்ன செய்தார்? நீதான் எனக்கு வேண்டும், இதுவரை மீனை பிடிச்சிட்டு இருந்த, வா உன்னை மனிதனை பிடிக்கிறவராக்குவேன் என்று சொல்லி அழைத்து கொண்டார். ஆம் அன்பானவர்களே, ஒருவன் பாவி என்று தன்னை ஒத்துக்கொள்ளும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் பாவிக்காக வந்த இரட்சகர், அவர் நோயாளிக்காக வந்த வைத்தியர். நம்மை நாமே கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாமா? இந்த கேள்வி இன்றைக்கு நம்மை பார்த்தும் கேட்கப்படுகிறது. புசிக்க வேண்டாம் என்று உனக்கு விலக்கின மரத்தின் கனியிலிருந்து புசித்தாயோ? நான் செய்யக்கூடாது என்று சொன்ன தவறை நீ செய்தாயோ? நான் போகக்கூடாது என்று சொன்ன இடத்துக்கு நீ போனாயோ? நான் பார்க்கக்கூடாது என்று சொன்னதை நீ பார்த்தாயோ? உண்மையை ஒத்துக்கொள்ளணும். உலகத்தில் எல்லாரும் செய்கிறாங்க, அதனால் நானும் செய்கிறேன்னு சொல்லக்கூடாது. உலகத்தில் இது பொதுவான பாவம், அந்த பாவத்தில் நானும் விழுந்து விட்டேன் என்று சொல்லக்கூடாது. என் பாவத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்றைய உலகமும் உலகத் தலைவர்களும் தங்கள் பாவங்களை ஒத்துக்கொள்கிறதில்லை. பிறரை பாவி என்று குற்றம் சாட்டுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். தாங்கள் பாவம் செய்திருந்தாலும் அதை செய்வதற்கான காரணமாக இன்னொருத்தரை குறிப்பிடுகிறார்கள். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், லூக்கா நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாம் வசனம், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். நீங்களும் நானும் பாவி என்று ஒத்துக்கொண்டால் மனம் திரும்புதல் சாத்தியம். நீங்களும் நானும் பாவி என்று ஒத்துக்கொண்டால் ஆண்டவரால் மீட்கப்படுதலும் சாத்தியம். அன்பானவர்களே, இந்த உண்மையை ஒத்துக்கொள்ளுவோம். இந்த நாள் முழுவதிலும் இந்த வசனத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்திருப்போம். இயேசு சொல்லுகிறார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். ஆண்டவரே, நான் ஒரு பாவி, ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கேட்போம். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். ஆமேன்.